நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர்களே, அந்த பட்டியலில் முதல் தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய அற்புதமான ஏழை மக்களுக்கான தன்னுடைய தந்தை என்னவெல்லாம் கனவு கண்டாரோ அதையெல்லாம் தமிழகத்தில் இந்தியாவிலே செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவோடு கைகோர்த்து தொடர்ச்சியாக மோடி ஐயா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு மனிதனாக அவரோடு இருக்கக்கூடிய ஐயா gk vasan அவர்களே, இந்த அற்புதமான கூட்டத்தில் நம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே,
தமாகாவின் மூத்த முன்னணி தலைவர் மட்டும் அப்புறம் சொல்லுங்க.
தமாகாவினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் உட்பட இவர் இந்த கட்சியில மட்டும்தாங்க ஐயா எந்த கட்சியிலை பார்ப்பதை விட ஐயா மூப்பனார் அவர்கள் காலத்திலிருந்து ஐயா வாசன் அவர்களுடைய காலத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
மூத்த முன்னணி தலைவர் தொண்டர்கள் அப்புறம் சொல்லிங்க.
இந்த காலத்தில் தொடர்ச்சியாக ஒரு பெரிய லாயல்ட்டி அப்படிங்கிறது அந்த கட்சியில் இருக்குதுங்க ஐயா. எப்பொழுதும் கூட தலைவர்களை விட்டுக் கொடுக்காமல் அவர்களோடு பயணம் செய்யக்கூடிய அற்புதமான இயக்கம். அதனால் மூத்த முன்னோடி தலைவர்கள் எல்லோரும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக பொதுச் செயலாளர்களிருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியில் என்னோடு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பகுதியினுடைய மாவட்ட தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக நம்முடைய ஐயா gk vasan அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். எனக்கு தெரியும் ஐயா வாசன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு நீண்ட ஒரு ஆலோசனைக்கு பிறகு எல்லா தலைவர்களையும் சந்தித்து பேசி தமிழகத்தில் அதற்கான ஒரு பெரிய முயற்சியை தொடர்ந்து வாசனையை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு ஐயா அவர்களுக்கு தெரியும், தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு வளமான தமிழகத்தை, உறுதியான பாரதத்தை உருவாக்குவதற்கு தேவைப்படுகிறது. எனக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஐயா அவர்கள் முன்னோடியாக முதல் காலை பதித்து தமிழகத்தில் வருகின்ற காலத்தில் அரசியல் எப்படி இருக்கும் என்பதற்கு இன்னைக்கு முதல் காலை ஐயா பதித்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதும் gk vasan ஐயா கிட்ட அரசியல் ஆலோசனை பெறக்கூடிய ஒரு மனிதன் நானும் அதிலே ஒருவன். எப்பொழுதும் ஒரு தொலைபேசி மூலமாக அவருடைய நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தை எப்பொழுதும் நான் பெற்றுக்கொள்வேன். காரணம், ஒரு நெஞ்சுரம் மிக்கக்கூடிய ஒரு துணிவான, உறுதியான, பொய் சொல்ல தெரியாத, நேர்மையாக நேர்பட பேசக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் gk vasan அவர்கள்.
அதனால் ஐயாவை நான் புகழ்கின்றேன் தெய்வம் யாரும் நினைக்கக்கூடாதுங்க. இதை நான் பல முறை பல மேடையில் பேசியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னா, மூப்பனார் ஐயா கனவு கண்ட தமிழகத்தை 2024 26 இரண்டிலும் உருவாக்குவதற்கான ஒரு பெரிய இணைப்பு பாலத்தை ஐயா அவர்கள் என்று அதற்கான அடிக்கல் நாட்டி இருக்கின்றார். அந்த இணைப்பு பாலத்திற்கான அடிக்கல் இன்னைக்கு நாட்டப்பட்டிருக்கிறது. 2024 தேர்தலில், 2026 தேர்தலில் இது நிச்சயமாக பிரதிபலிக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்கு. அதனால் ஐயா gk vasan அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, எப்பொழுதுமே மோடி அவர்கள் தமிழகத்தில் கேட்கக்கூடிய ஒரு தலைவர் how are you Vasanji அப்படிம்பார். இது எப்பொழுதும் பாராளுமன்றத்திலிருந்து தமிழக மண்ணில் எப்பொழுதும் உரைக்கக்கூடிய ஒரு குரல். அதே நேரத்தில் 2-3 விஷயங்களும் இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன். எனக்கு பக்கத்தில் பாருங்க, ஐயா முன்னாவர் பாஷா அவங்க பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஐயா அப்பாஸ் அந்த பக்கம் உட்கார்ந்துருக்காங்க, அண்ணன் லூயிஸ் அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லா தரப்பட்ட மதத்திலிருந்து எல்லோரும் பிஜு அண்ணன் உட்கார்ந்துருக்கிறாங்க, விடியல் சேகர் அண்ணன் கண்டிப்பா உட்கார்ந்துருக்கிறாங்க, சக்தி வடிவேல் அண்ணன் இங்க இருக்கிறார், மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறார்.
பிஜு இருக்காரு, பிஜு விடியல் சக்தி வடிவேல் போதும்.
உங்களுக்கு தெரியும் மோடி ஐயாவுடைய கொள்கை என்னன்னா, எல்லோருக்குமான எல்லோரோடு சேர்ந்து ஒரு வளமான இந்தியாவை, அற்புதமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை முழக்கம். அதை 10 ஆண்டு காலமாக மிகச் சிறப்பாக அதை செய்திருக்கின்றோம். எந்தவித பாரபட்சம் இல்லாம இந்திய மக்கள் 142 கோடி பேர்த்தையும் நம்மோடு மோடியை எடுத்துட்டு போறார். இதனால் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு எல்லோரும் நம்மோடு இணைந்து ஒரு அற்புதமான இந்தியாவை உருவாக்குவதற்கு நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நம் மீது சொல்லக்கூடிய தமிழகத்தில் குறிப்பாக எதிர்க்கட்சி நண்பர்கள் வைக்கக்கூடிய எல்லா பொய் குற்றச்சாட்டுகளும் வருகின்ற காலத்தில் காணாமல் போகும். பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு எதிரான கட்சி. அது அரசியலில் பேச தெரியாதவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கின்றார்கள். இந்த தேர்தலில் அதுவும் உடையும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கான கட்சி என்கின்ற எங்களுடைய முழக்கம் இந்த தேர்தலில் இன்னும் உறுதியாக நிற்கும். ஆனால் சகோதர சகோதரிகளே, நம்முடைய அண்ணன் gk vasan அவர்கள், அவருடைய அனுபவம், அவருடைய வழிநடத்தல் அடுத்த 100 நாட்களுக்கு குறிப்பாக தமிழகத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அண்ணன் gk vasan அவர்களுடைய வழிநடத்தல் என்பது எல்லா தலைவர்களையும் நம்மோடு ஒருங்கிணைத்து பிரதமர் அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு உறுதியான கட்டமைப்பான இந்தியா 2024-29 மிக முக்கியமான காலகட்டம் அது. அதற்கெல்லாம் அண்ணன் வாசன் அவர்களுடைய அணுகுமுறை, அவருடைய கூட இருந்து அவர் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் நிச்சயமாக எங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி, மறுபடியும் தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த அற்புதமான கட்சி, நமக்கு தெரியும் தமிழ் மண்ணிலே தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி, பாரம்பரியம் மிக்கவர்கள், உண்மையான அந்த காலத்து காங்கிரஸ் நண்பர்கள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போய் தமாக என்று சொன்னால் ஒரு தனி பெருமை அந்த கட்சிக்கு இருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான மனிதர்கள் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த உங்களுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, அடுத்த 100 நாட்கள்ல அண்ணன் வாசன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நிச்சயமாக ஒரு வலிமையான வளமான கூட்டணி தமிழகத்தில் கால் பதித்து ஐயா ஜி.கே. மூப்பனார் அவருடைய கனவு தமிழக மண்ணிலே நிச்சயமாக அது நடந்தே தீரும் என்று உறுதியாக நான் கூறுகின்றேன். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இப்ப அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேற எந்தெந்த கட்சிகளோட தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? பேச்சுவார்த்தை எந்தெந்த கட்சிகளோட நடத்திட்டு இருக்கீங்க?
ஆனால் தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் gk vasan ஐயா அவர்கள் எப்பொழுதும் மோடி ஐயா கூட தான் இருந்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்னைக்கு புதுசாக வந்து அதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரம்ப நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் குறிப்பாக மோடி ஐயாவுக்கு ஆதரவாக ஒரு குரல் இருக்குது. ஏன்னா பாராளுமன்றத்தில் ஐயா இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பகுதியை மட்டும்தான் பார்க்குறீங்க. இன்னைக்கு பத்திரிகைக்கு முன்பு என்ன பேசுகிறோம் அப்படின்னு. மோடி ஐயாவுக்கும் gk vasan ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பு என்பது அது ஒரு தனிப்பட்ட முறையில் அது ஒரு பந்தம்னு சொல்லணும். நான் அந்த அளவுக்கு எனக்கு தெரியும். அதனால் எப்பொழுதுமே வாசன் ஐயாவை பொறுத்தவரை இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். எப்பொழுதும் அவர்கள் மோடி ஐயாவை விட்டு எங்கேயும் சென்றதில்லை. அவர் முயற்சி வேற. இத்தனை காலமாக ஐயா வாசன் அவர்கள் எடுத்த முயற்சி வேறு விதமான முயற்சி. அதை நான் சொல்ல விரும்பலை. அது வாசன் ஐயா அவருடைய மனதிற்கு என்ன சரின்னு பட்டுச்சோ அதற்கான முயற்சியை ஒரு 6-7 மாதமாக எடுத்தாங்க, முழு மனசோடு எடுத்தாங்க. அது வாசன் ஐயா அவர்கள் பேசியிருப்பாங்க, அதற்கு முன்பு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருப்பாங்க. அதனால் வாசன் ஐயா அவர்கள் எப்பொழுதுமே மோடியை விட்டு வெளியே போகலை, மோடி ஐயாவோட தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்வும் அதை உறுதிப்படுத்துது.
சார், தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு, இவங்க எல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா?
பிற கட்சிகள்
அண்ணா நீங்கள் பாருங்கள், நாளைக்கு நம்முடைய பிரதமரனுடைய நிகழ்வு இருக்குது பல்லடத்தில்.
யாருக்கா
ஐயா வாசன் அவர்கள் முத்தாய்ப்பாக அந்த நிகழ்ச்சி நாளைக்கு பங்கேற்கிறாங்க. நம்முடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அண்ணன் இங்கே இருக்கிறாங்க. எல்லா தலைவரும் நாளைக்கு பங்கேற்க போகிறாங்க. நீங்கள் பார்ப்பீங்கன்னா. ஆனால் வரி காலம் பதில் சொல்லும். இன்னும் ஒரு என்ன எலெக்ஷனுக்கு டைம் இருக்குங்கன்னா we are still early. March உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு அஃபீஷியல் ப்ரோக்ராமே மார்ச் முதல் வாரத்தில் தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் பொறுத்திருந்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாசன் ஐயா அவர்களுடைய ஆலோசனைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். அந்த வார்த்தையை நான் சாதாரணமாக பயன்படுத்தலைங்கன்னா வாய்க்கு வந்ததை நான் பேசலை, ரொம்ப யோசித்து அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். வாசன் ஐயாவுடைய ஆலோசனையினுடைய பேரில் அடுத்த 100 நாட்கள் தமிழகத்தினுடைய களத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு பெரிய மாற்றத்திற்கான அடிக்கல் இன்னைக்கு நாட்டப்பட்டிருக்கிறது. 24, 26 அந்த தாக்கத்தை பார்ப்பீங்க.
சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சார் வந்து பிரஸ் மீட் பண்ணாங்க.
தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா மத்த
அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது இருபெரும் திராவிட கட்சிகள் தலைமையிலான கூட்டணியை எதிர்த்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறீங்களா?
ஐயா, இதற்கு முன்பு தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் ஐயா அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கினாங்க. தமிழகத்தில் நாம் பார்த்துருக்கோம். அன்னைக்கு கிடைத்த ஆதரவை நம்ம பார்த்துருக்கோம். எந்த அளவுக்கு ஆதரவு மூப்பனார் ஐயா தான் வரணும் முதலமைச்சராக அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு தெரியும், அன்னைக்கு காலகட்டம் வேறு, கட்சிகள் மாச்சு, காட்சிகள் மாறுச்சு, சென்ட்ரலில் வந்து ஒரு அன்ஸ்டெபிலிட்டி இருந்துச்சு. அதன் பிறகு மூப்பனார் ஐயாவுக்கு இரண்டாவது முறையாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இந்தியாவினுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு. இது வந்து நம்முடைய இந்தியன் ஹிஸ்டரியில், பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியில் ஒரு டார்க் சாப்டராக எப்பொழுதுமே நான் பேசுவாங்கன்னா, எல்லா கதவும் திறந்தும் எல்லா தலைவர்களும் ஆதரவாக நின்றும், ஆனால் ஒரு சதித்திட்டத்தால் அன்னைக்கு மூப்பனார் ஐயா அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்க முடியவில்லை. ஒருவேளை பொறுப்பேற்றிருந்தா இன்னைக்கு நம்ம 2024 சொல்லுவோம், maybe the best prime minister India had அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஏன்னா மூப்பனார் ஐயாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதனால இந்தியா மூப்பனார் ஐயாவை பார்க்கல. அதனால் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய முடிவு, தமிழகத்தில் ஒரு புதுவிதமான அரசியலை வாசன் ஐயா விரும்புகிறாங்க. அதற்கும் அவர் யாருமே கோவப்பட்டு பேசுகிற ஆள் இல்லை. வாசன் ஐயாவுடைய சுபாவம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். யாரெல்லாம் கூட பழகி இருக்கிறோமோ ஒரு கடுஞ்சொல் பயன்படுத்தாமல் ஒரு இனிமையான ஒரு மனிதர் ஐயா. இன்னைக்கு மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த, நீங்கள் நல்லா கவனிங்கன்னா, இன்னைக்கு இந்தியா 2024 என்ன, மோடி ஐயா மூன்றாவது முறை வரணும், 400 எம்பிக்களை தாண்டி வரணும். அந்த சரித்திர தவறை தமிழகத்திலிருந்து செய்யக்கூடாதுன்னு ஐயா வாசன் அவங்க விரும்புகிறாங்க. மோடி அவர்களுடைய தேர்தல் இந்தியா முழுவதுமே மோடி வர்றாங்க. 2024 மோடி ஐயா தமிழகத்திலிருந்தும் பெரிய அளவில் எம்பிக்கள் அனுப்பணும்னு வாசன் ஐயா விரும்புகிறாங்க. அதற்காக இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் கடுஞ்சொல் பேசாத வாசன் ஐயா எந்த தலைவர்களை பற்றி எதுவும் பேச போறதில்லை. முயற்சி எடுத்தாங்க. அவருடைய அரசியல் கண்ணோட்டம் வித்தியாசமான கண்ணோட்டம். தமிழகத்தில் எப்படி இருக்கணும், 39 சீட்டில் 3 அணியா 2 அணியா எல்லாம் பேச்சு கொடுத்தாங்க. மேலே டெல்லியிலையும் நம்முடைய தலைவர்களை சந்தித்து பேசினாங்க. எல்லாமே வாசனையா பேசிவிட்டு இறுதி முடிவு. அதே நேரத்தில் என்னோட முடிவை நீங்கள் கேட்டிருக்கீங்க. நானும் 6 மாத காலமாக மாற்று அரசியல்னு பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு வாசனையா இந்த முடிவு என்பது 2024 பாராளுமன்ற தேர்தலில் இமீடியட்டான ரிசல்ட் அதில் இருக்கும். நீங்கள் பாருங்க.
ஏன் சார் பாஜக தலைவர் சொன்னதுக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்டப்ப நான் பதில் சொன்னதுக்கும் 99.9% ஒன்று தானே? ரைட் ரைட், அது போதும்.
ஏன்னா ஆலோசனை அவர்கிட்ட எடுக்கிறதுனால என்னுடைய பதில்
நான் இல்லை இல்லை, நீங்கள் பேசினப்ப அவருக்கு இல்லை, பக்கத்தில் அவங்க பக்கத்தில் இல்லை, நானாக தான் சொன்னேன்.
இல்ல, அதனாலதான் அந்த கேள்வி கேட்டிருந்தேன்.
Right right right.
நான் அவர்கிட்ட தான் ஆலோசனை இருக்கிறனால என் பதில் எதுவும் மாற்றம் இருக்காதுங்க. நான் அதே தான் இருக்கும்.
Annamalai சார், தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல கூட்டணி, குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல?
அண்ணே பாருங்கண்ணே, இன்னைக்கு அண்ணன் இங்கே வர்றாங்கன்னா ஒரு மாறுபட்ட அரசியல்வாதி gk vasan டெல்லிக்கு போயோ அல்லது டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களை இல்லத்துக்கு அழைத்தோ கூட்டணி உடன்படிக்கை எனக்கு ஏற்படணும், எனக்கு எந்த சீட்டு கொடுப்பீங்க கேட்க மாட்டார். அவருடைய தன்மை அது கிடையாது.
ஒரு கொள்கை விஷயத்துல கட்சி நடத்தக்கூடிய தலைவர் பேரம் பேச மாட்டாங்க. இன்னைக்கு gk vasanனுடைய தமிழக அரசியல்ல தனித்தன்மை என்னன்னா, நீங்களே டிவியில போடுறீங்க, திமுக கட்சியும் இவர்களும் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை, உடன்படிக்கை எட்டியதா, நாளை எட்டப்படுகிறதா? ஆனா இவங்க எல்லாருமே கொள்கை ரீதியாக அரசியல் செய்யறவங்க, நேர்மையான அரசியல் களத்தில் இருக்கிறவங்க. இவங்களுக்கெல்லாம் வியாபாரம் பண்ண தெரியாது, பேச தெரியாது, அரசியல் களத்தை நேர்மையாக அணுக மட்டும்தான் தெரியும். அதனால தான் இந்த சந்திப்பே ஒரு வித்தியாசமான சந்திப்பு.